உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விஷ்ணு பகவானின் எட்டாவது அவதாரமான கிருஷ்ணர் பிறந்த தினத்தை நம் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி அந்த நாளை விசேஷமாக கொண்டாடுவோமோ அவ்வாறு கிருஷ்ணர் பிறந்த தினமான கிருஷ்ண ஜெயந்தியை துவாபர யுகத்திலிருந்து ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். கோகுல அஷ்டமினா என்ன? கிருஷ்ண ஜெயந்தினா என்ன? அவரோட அவதாரம் நோக்கம் என்ன? கிருஷ்ணர் ஏன் அஷ்டமி திதியில் பிறந்தார்? கிருஷ்ணர் எவ்வாறு பிறந்தார்? அவரை எவ்வாறு வழிபட வேண்டும்? இப்படி கிருஷ்ணர் பற்றிய அனைத்து தகவல்களை நீங்கள் இந்த ஒரே வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கோகுலாஷ்டமி என்றால் அஷ்டமி திதியில் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நாள். கிருஷ்ணர் ஏன் அஷ்டமி திதியில் அவதரித்தார் என்று தெரியுமா? திதி என்பது அனைவரும் அறிந்ததே. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. கார்த்திகை, ஏகாதசி, சங்கடங்கர சதுர்த்தி என்பது நாம் அனைவரும் அறிந்த திதிகளை. ஆனால் இந்த அஷ்டமி திதி மற்றும் நவமி திதி மக்களால் புறக்கணிக்கப்பட்டது. இந்த திதியில் யாரும் பயணம் செய்ய மாட்டார்கள், ஏதும் நல்லது தொடங்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த திதி மேல் மக்களுக்குள்ள பயமே. இதனால் வருத்தப்பட்ட இருவரும் சிவபெருமானை சந்தித்தார்கள். எங்களை அனைவரும் ஒதுக்குவதால் நாங்கள் இருவரும் இருந்து என்ன பயன் என சிவபெருமானிடம் கேட்டார்கள். அதற்கு சிவபெருமான், நீங்கள் கண்ணபிரானை சரணடையுங்கள் என்று சொன்னார். அவர்கள் கண்ணபிரானிடம் நடந்ததை எடுத்து கூறினார்கள். அதற்கு யாரும் எந்த காரணமும் இன்றி உருவாக்கப்படுவதில்லை என்று கண்ணபிரான் கூறினார். நீங்கள் ஏன் உருவாக்கப்பட்டீர்கள் என்று நீங்கள் அறிய வேண்டிய காலம் வந்ததாலே என்னிடம் வந்தீர்கள். நீங்கள் செய்வது உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடமைதான். ஆனால் அது உங்களுக்கு பிடிக்காத காரணத்தால் நான் உங்களுக்கு ஒரு பிராயச்சித்தம் தருகிறேன். உங்களை எவரெல்லாம் ஒதுக்குகிறார்களோ அந்த மக்களை வருடத்தில் இரண்டு நாட்கள் ஆளுக்கு ஒரு நாளாக கொண்டாடுவார்கள் என்று கூறினார். அந்த இரு நாளும் நான் அவதரித்த தினமாக மக்கள் உங்களை கொண்டாடுவார்கள். அவ்வாறு நடந்தால் அதுவே எங்களின் பெரும் பாக்கியம். எப்போது அந்த இரண்டு நாட்களும் வரும் என அஷ்டமி நவமி திதிகள் கேட்டனர். இரண்டு விஷயங்களுக்காக நான் பூமியில் அவதரிக்க வேண்டிய காலம் வரும், காத்திருங்கள் என்று கண்ணபிரான் கூறினார். அதுவே பின்னாளில் உருவான அஷ்டமிக்காக கோகுலாஷ்டமி என்பதும் நவமிக்காக ராமநவமி என்றும் உருவானது. திரேதா யுகத்தில் விஷ்ணு பகவான் தன்னுடைய எட்டாவது அவதாரமான ராமர் அவதாரத்தை முடித்து வைகுண்டம் சென்ற பின் பூலோகத்தில் தன்னைத்தானே அரசன் என்று பிரகடனம் செய்து கொண்ட அரக்கர்களின் பெரும் சுமையை தாங்க முடியாத பூமாதேவி விஷ்ணு பகவானிடம் முறையிட்ட போது அரக்கர்களை அழித்து அதர்மத்தை விரட்டி தர்மத்தை நிலைநாட்ட நானே யது வம்சத்தில் வசுதேவரின் மகனாய் பிறந்து பல லீலைகளை நடத்த வாசுதேவ கிருஷ்ணராய் பூமியில் அவதரிப்பேன் என விஷ்ணு பகவானே பூமாதேவிக்கு வாக்களித்தார். அதன்படியே போஜ வம்சத்தை சேர்ந்த உக்கிரசேனனின் மகனான கம்சனின் சகோதரி தேவகிக்கும் யதுவம்ச மன்னனின் மகனான வசுதேவருக்கும் திருமணம் நடக்குது. கம்சன் தன் சகோதரி தேவகியை சந்தோஷப்படுத்த நானூறு யானைகள், பதினைந்தாயிரம் அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், பதினெட்டாயிரம் ரதங்கள்னு தேவகிக்கு சேவகம் செய்ய இருநூறு பணிப்பெண்களுடன் பிரம்மாண்டமான திருமணம் செஞ்சு சீர்வரிசை பொருட்களோடு மணமக்களை ரதத்தில் ஊர்வலம் அழைத்து கொண்டு வரும்போது கம்சனை நோக்கி ஒலிக்குது அந்த அசரீரி சத்தம். கம்சா, நீ உன் சகோதரிக்கும் அவள் கணவனுக்கும் தேரோட்டி செல்கிறாய். ஆனால் இவளுடைய எட்டாவது ஆண் குழந்தைதான் உனக்கு காலனாய் வரப்போகிறான் என்று அசரீரி சத்தத்தை கேட்ட அரச குலத்தில் பிறந்த கம்சன் தன் உடைவாளை எடுத்து தன் சகோதரி என்று கூட பார்க்காமல் தேவகியை கொல்ல முயற்சி செய்கிறான். அப்போ தேவகியோட கணவரான வசுதேவன் கம்சன் கிட்ட மன்றாடி தன் மனைவி உயிரை காப்பாற்ற அசரீரி கூறியது போல் உன் மரணம் எங்கள் மகனால் நேரும் என்றால் எங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறோம், நீ என்ன வேண்டுமோ செய்து கொள்ளேன் என்று சொல்லி அரசன் கம்சனிடம் இருந்து தேவகியோடு உயிரை காப்பாற்றுகிறார். தேவகிக்கு முதல் குழந்தை பிறக்குது. வாக்கு தவறாத வசுதேவர் சொன்ன சொல்லை தட்டாமல் தன்னுடைய பிறந்த குழந்தையை கம்சன் கிட்ட கொடுக்கிறார். கம்சன் அந்த குழந்தையை பார்த்துவிட்டு என்ன சொல்கிறார் என்றால், உன்னுடைய எட்டாவது குழந்தையால் தான் எனக்கு மரணம், இந்த குழந்தை இல்லை என்று சொல்லிவிடுகிறார். கிருஷ்ணரோட வருகைக்காக காத்திருக்க முடியாத நாரதர் கம்சனோட மனசை மாற்றி, வசுதேவர் உன்னை ஏமாத்தலாம், ஏழாவது குழந்தையை காமித்து இதுதான் எட்டாவது குழந்தை என்று சொன்னால் அந்த குழந்தையை நீ கொன்னதும் உன்னை துவம்சம் செய்வதற்காக நல்லபடியாக எட்டாவது குழந்தையை வளர்க்கலாம், அதனால் நீ ஏமாறாதே, அவர்கள் இருவரையும் சிறையில் அடைத்து பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் கொன்றுவிடு என்று கூறினார். இவ்வாறு நாரதரின் பேச்சை கேட்ட பயந்த கம்சன், நாரதர் சொல்றது கூட சரிதான், எல்லா குழந்தையையும் நம்ம கொன்னுடணும், நம்ம உயிர் தான் முக்கியம்னு முதலில் தன்னோட தந்தையான உக்கிரசேனரை சிறையில் அடைத்து ராஜ்யத்தை கைப்பற்றி அரசனா முடிசூடுகிறார். அதன் பிறகு வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்து தேவகிக்கு பிறந்த ஆறு ஆண் குழந்தைகளை வரிசையாக வதம் செய்கிறார். தேவகி ஏழாவது முறையாக கர்ப்பம் அடைகிறாங்க. கிருஷ்ணருக்கு உதவிய அனந்தனாகிய ஆதிசேஷனே தேவகியோட கர்ப்பத்தில் தோன்றி இருக்கிறார். இந்த குழந்தையும் கம்சன் கொன்னுடுவாருன்னு விஷ்ணு பகவான் தன்னுடைய உள் சக்தியான யோக மாயைக்கு விடுத்த கட்டளைப்படி தேவகியோட ஏழாவது கர்ப்பம் கோகுலத்தில் வசிக்கும் வசுதேவரின் மற்றொரு மனைவியான ரோகிணிக்கு மாற்றப்படுகிறது. எட்டாவது ஆண் குழந்தையாக ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர வம்சத்தில் விஷ்ணு பகவானே பூமாதேவிக்கு வாக்களித்தபடி தேவகிக்கு மகனாக பிறக்கிறார். அங்கு அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் அவதரித்த தினமே கோகுல அஷ்டமி. அஷ்டமி என்றால் அழிவை நோக்கி கொண்டு போகும் என்ற பொருள். அதற்காகவே கிருஷ்ணர் அஷ்டமி திதியில் அவதரித்து கம்சனை வதம் செய்தார். அழிவுதான், ஆனாலும் அது நன்மைக்கான வழி.
கொடுமையான ஆட்சியிலிருந்து மக்களை விடுவித்து ஒரு குலத்தையே காப்பாற்றினார். நான்கு கைகளில் சங்கு சக்கரம், கதை, தாமரை ஏந்தி விஷ்ணு பகவான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் காட்சி கொடுக்கிறார். வசுதேவரும் தேவகியும் கம்சனை பற்றிய பயம் துளியும் இன்றி முழு முதல் கடவுளான விஷ்ணுவை வணங்கி சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். விஷ்ணு பகவான், கோகுலத்தில் உன் நண்பர் நந்தனுக்கும் அவன் மனைவி யசோதைக்கும் பிறந்த பெண் குழந்தையை நீ எடுத்து வா. நான் யசோதையின் மகனாய் கோகுலத்தில் வளர்கிறேன். உரிய காலம் வரும்போது கம்சனை வதம் செய்து உங்களையும் மீட்பேன் என வாக்களிக்கிறார். கிருஷ்ணர் பிறந்த இரவு நேரத்தில் சிறை காவலாளிகளை மயக்கமுற செய்து வசுதேவர் கண்ணனை எடுத்து பிறந்த அன்றே திதி மாறாமல் கடலை கடந்து இலக்கியர்கள் வாழும் யசோதையின் வீட்டிற்கு கொண்டு சேர்க்கிறார். அங்கு பிறந்த காளியை எடுத்துவிட்டு இந்த கிருஷ்ணரை அங்கு வைக்கிறார். அவர் அங்கு சேர்த்த தினத்தில் அந்த நாட்டு மக்கள் கொண்டாடுவதே கிருஷ்ண ஜெயந்தி ஆகும். இவர் பிறந்தவுடன் மழை வருகிறது, செல்வம் பெருகுகிறது, நந்தவனம் மலர்கிறது, பால்வளம் பெருகுகிறது, பெருவெள்ளத்திலிருந்து மக்கள் காப்பாற்றப்படுகின்றனர். அவர் பிறந்த பின் இலக்கியர்களின் வளர்ச்சி கூடியதால் ஒவ்வொரு வருடமும் அவர் அங்கு அவதரித்த நாளையே அவர்கள் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி வருகின்றனர். யசோதையின் மகனாக கிருஷ்ணரை வைத்துவிட்டு வசுதேவர் நந்தனின் மகளை மதுராவிற்கும் எடுத்துக்கொண்டு வருகிறார். கம்சன் தேவகிக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்து குழந்தையை காண சென்றவுடன் பெண் குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விடுகிறார். எட்டாவது பிறக்கப் போவது ஆண் குழந்தை தானே, என்ன பெண் குழந்தை பிறந்திருக்கிறது? அந்த குழந்தையும் கம்சன் கொல்ல போறார். அப்போ அந்த பெண் குழந்தையை தூக்கி சுவற்றில் அடிக்கும் போது விஷ்ணுவின் இளைய சகோதரியாக துர்கையின் வடிவத்தில் காட்சி அளித்து, உன்னை கொல்ல போகும் குழந்தை கோகுலத்தில் வளர்கிறார்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை மாயமா மறைஞ்சிடுது. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி இவை இரண்டும் ஒன்றுதான், கருத்துத்தான் வேறு. கம்சனை அழித்தல், இலக்கிய குலத்தை வளர்த்தல், இது இரண்டுமே இதன் நோக்கமாகும். இடம்தான் வேறு வேறு, ஒரே ஆள்தான். பதினான்கு வருடங்களுக்கு பிறகு அதே நாளில் அதே திதியில் கம்சன் அழிக்கப்பட்டார். கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி இந்த இரண்டையும் நீங்கள் எப்படி நினைத்து கொண்டாடினாலும் நம்மை சார்ந்த கெட்ட விஷயங்கள் அழிந்து நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் இந்த தேதியிலிருந்து பிறப்பதற்காகவும் அது நல்ல இடத்தை நோக்கி கொண்டு போவதற்காகவும் நாம் கிருஷ்ணரை நம்முடைய வீட்டிற்கு அழைக்கிறோம். அவர் வந்து எவ்வாறு அந்த இலக்கிய குலம் வளர்ந்ததோ அதுபோல் நாமும் அவரை நம் வீட்டிற்கு அழைத்து அவருக்கு வேண்டிய உபசரிப்புகளை செய்து நம் குடும்பத்தை வளர்க்க கொண்டாடுவதே கிருஷ்ண ஜெயந்தி ஆகும். பதார்த்தமாக என்ன படைத்து வழிபடலாம்? கிருஷ்ணர் என்பவர் செல்வ செழிப்பானவர். அதற்காக அதிக செலவு செய்து பதார்த்தம் படைக்க வேண்டும் என்பது இல்லை. அவருக்கு வேண்டியதெல்லாம் சுத்தமான வெண்ணெய் மட்டுமே. வெண்ணெய் எப்போதும் அதோட நிறத்தை மாற்றாமல் இருப்பது போல அவர் உள்ளமும் இருப்பதால் அந்த உள்ளத்தில் இறைவனை நிறைத்து துதிப்பாடுவோர் அவர் மனதில் என்றும் இருப்பர். அந்த வெண்ணெய் எவ்வாறு பஞ்சு போல் இருக்குமோ அதுபோல் அவர் உள்ளமும் அழகான பஞ்சு போல் இருக்கும். அவர் முதன் முதலில் உண்ட உணவே அவர் அம்மா கையால் வழங்கிய அந்த வெண்ணெய் தான். அதை நினைவு கூறும் விதமாகவும் பிறந்த இடத்தின் நினைவாகவும் தான் வெண்ணெய் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை நாம் வைத்து வழிபடுகிறோம். நம்மால் எதை வைக்க முடியுமோ அதை வைத்து வழிபடலாம்.
பால் சார்ந்த பொருட்கள், பால், வெண்ணெய் மற்றும் பால் சார்ந்த இனிப்புகள் வைத்து வழிபடலாம். இது எதுவும் நம்மால் முடியவில்லை என்றால் ஒரு கிளாஸ் தண்ணீரில் துளசி போட்டு வழிபடலாம். ராதையை தேடி கண்ணன் வருவார், துளசி மாடம் தனில் தஞ்சம் புகுவார் என்பர். அந்த நந்தவனத்தை ராதைக்காக அமைத்ததே அந்த கிருஷ்ணர் தான். கோகுலத்தில் மாயோன் கண்ணனாய் கோபியர்களின் உள்ளத்தை கொள்ளையடித்த வெண்ணெய் திருடனாய் கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்களை அழித்து ஆடுகளை மேய்த்து ஆடி பாடி குழலூதி நண்பர்களுடன் விளையாடி குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்து கோகுலத்திற்கே செல்ல பிள்ளையாய் வளர்ந்தார். இந்த வீடியோவில் கிருஷ்ணரோட முழு வாழ்க்கை வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச கிருஷ்ண பக்தர்கள் கூடவும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்மோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.